வணக்கம். தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தின் மூலம் மாநில அளவில் ஐந்தாம் இடம் பிடித்த ராமநாதபுரம் வெற்றியாளருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. தமிழ்நாடு அரசு தேர்வு ஆணையம் மூலம் பல்வேறு அரசு துறைகளில் காலியாக உள்ள காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வாணையம் தேர்வு மூலம் நிரப்பப்பட்டு வருகிறது. இதில் குரூப் 4 தேர்வு சமீபத்தில் நடைபெற்று அதற்கான தேர்ச்சி குறித்து வெளியிடப்பட்டது. அதில் மாநில அளவில் ராமநாதபுரம் பகுதியை சார்ந்த இளைஞர் பிரவீன்குமார் ஐந்தாவது இடம் பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். இதை அறிந்த அவரது பெற்றோர்கள் மற்றும் சக மாணவர்கள் இவரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இது குறித்து அவர் கூறுகையில், நான் ராமநாதபுரம் புலிக்கார தெரு பகுதியை சேர்ந்தவன். எனது குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்து வருகிறது. எனது தாயார் வீட்டு வேலைகள் செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தில் தான் என்னை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது நான் மாநில அளவில் ஐந்தாவது இடம் பிடித்தது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அரசு பதவியை வைத்து பொதுமக்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்று தெரிவித்தார். இது குறித்து சுரேஷ் IAS academy நிர்வாகி ராஜேஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழகத்தில் தூத்துக்குடி, மதுரை, சென்னை, ராமநாதபுரம் ஆகிய 7 இடங்களில் எங்கள் அகாடமி மிகச் சிறந்த அளவில் செயல்பட்டு வருகிறது. ராமநாதபுரத்தில் நடைபெற்ற அரசு தேர்வுகளில் சுமார் 5000 மாணவர்கள் இதுவரை வெற்றி பெற்றுள்ளனர். நாங்கள் மிகவும் நேர்த்தியான பாடங்களோடு ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை மாணவர்களுக்கு கற்பித்து வருகிறோம். எங்களிடம் சேரும் அனைத்து மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு அரசு பதவிகளில் வெற்றி பெறும் வாய்ப்பாக அமைந்துள்ளது. குரூப் தேர்வில் மட்டும் எங்கள் பயிற்சி நிறுவனத்தில் 10க்கும் மேற்பட்டோர் வெற்றி பெற்றுள்ளனர். அரசு பணியிடங்களில் சேர உள்ளனர் என பெருமிதத்துடன் இதனை தெரிவித்தார்.
2019லிருந்து 2024 ஏப்ரல் மாதம் வரை நான் ஒரு சென்னையில் வந்து ஒரு தனியார் இது தொழிற்சாலையில் வந்து பணிபுரிந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட ஒரு விருப்பத்திற்கு ஏற்ப இந்த ராமநாதபுரம் சுரேஷ் அகாடமியில் ஜாயின் பண்ணி போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என்னோட இது மூன்றாவது எக்ஸாம். ஃபஸ்ட்டு வந்து குரூப் 1 எழுதினேன், குரூப் 2 எழுதினேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட் ஒரு குரூப் 4 எழுதினேன். இது என்னோட இரண்டாவது குரூப் 4 அட்டம்ப்ட்டு. இந்த ஜேர்னியில் வந்து நான் ரொம்ப என்னோடய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு எக்ஸாம்லேருந்து நான் ரொம்ப அனலைஸ் பண்ணி ரொம்ப கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது வந்து நிறைய PYQ analyse பண்ணேன், ப்ரீவியஸ் இயர் கொஷினு, TNPSC வந்து கரண்டில் என்னென்ன மாதிரி ட்ரெண்டில் வந்து என்னென்ன மாதிரி கொஷின்ஸு செட் பண்ணுறாங்க, அந்த மாதிரியே இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப சோர்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சோர்ஸுக்கு ஏற்ற மாதிரியே அந்த சோர்ஸை பயன்படுத்தி படித்தனால இந்த வெற்றி எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்து 20 வருடங்கள் எங்கள் அம்மா வீட்டு வேலை செஞ்சு எங்களை படிக்க வச்சாங்க, என்னையும் எங்கள் அக்காவையும். எங்கள் அக்காவும் இந்த போட்டித் தேர்வில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கு. இப்போ என்னோடய எய்ம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 1 அதிகாரியாக வருவது என்னோடய எய்ம். அதுக்கு இன்னும் ஒரு 2 வருடங்கள் அல்லது 3 வருடங்கள் வந்து நான் ஒரு கால நிர்ணயம் நிர்ணயித்திருக்கேன். இப்போது என்னோடய வயது வந்து 27 ஆகிறது. 30 வயதிற்குள்ள குரூப் 1 அதிகாரி ஆக வேண்டியது என்னோடய விருப்பம்.
வணக்கம், என்னோட நேம் பாதம்பிரியாள். நான் பரமக்குடிலேருந்து வரேன். இங்கே சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி ராமநாதபுரம் பிரான்ச்சில் தான் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக படிச்சுட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஆர்ஆர்பிக்கு தான் நான் அட்மிஷன் போட்டேன். அதுக்கப்புறம் கொரோனா அது இதுன்னு வந்துருச்சு. அதனால் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. அதுலேயும் எக்ஸாம்லாம் டிலே ஆனனால என்னால் எதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்னோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அட்டன் பண்ணது குரூப் 2 தான். குரூப் 2 2 ஏக்கு தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு வாட்டி அட்டன் பண்ணேன். ஒரு 10 மார்க்கில் எனக்கு போயிடுச்சு. அடுத்து வந்து இது குரூப் 4 வந்து என்னோட செகண்ட் அட்டம்ப்ட்டில் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து எல்லோரும் வந்து என்னென்னா, ராமநாதபுரம் மாவட்டம் வந்து ரொம்ப பின்தங்கிய மாவட்டம், அங்கேருந்து அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து முற்றிலும் தப்பு தான். வீட்டில் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் வந்து வீட்டிலேருந்து எல்லோரும் கொடுத்தீங்கனாலே அவங்க கண்டிப்பாக வந்து வின் பண்ணிடுவாங்க. வீட்டில் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான். யாராக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அவங்களுக்கு படிக்கக்கூடிய அந்த ஃப்ரீடமை கொடுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து வின் பண்ணிடுவாங்க.